2026 Pongal ரிலீஸ்க்கு வந்து சிவகார்த்திகேயன் ஜாயின் பண்ணியிருக்கிறாரு. அதுவும் ஜனநாயகன் படத்தோடையும் போட்டி போட போறாரு அப்படின்றாங்க.
அந்த படம் பேரு
பராசக்தி.
பராசக்தி.
ஸோ
பார்த்தீங்களா? ஒரு அமரன் அப்படிங்கிறது ஒரு பழைய டைட்டில். மதராசிங்கிறதே ஒரு அர்ஜுன் படத்தோட டைட்டில், அதுவும் பழைய டைட்டில். புரியுதுங்களா? பராசக்தியும் பழைய டைட்டில். ஸோ உங்களுக்கு பழசுங்கிறது பிடிக்குது. புதுசாக ஃபீல் பண்ணுங்களேன்டா. புதுசான சிந்தனை உங்கள்கிட்ட கிடையாதா? யோசிக்க மாட்டீங்களா? நீங்களாம் தற்குறியா? கலைஞரின் பராசக்தி அதுதான் இன்ன வரைக்கும்.
கலைஞர்
இவன் எப்படிப்பட்டவங்க பாருங்க, இந்த குரூப்பு அவங்க வீட்டிலேயே உட்காந்து அவங்க பேரையே எடுத்துக்கிறாங்க. பராசக்தின்னு தட்டினா அங்க கலைஞரும் ஒரு சிவாஜி கணேசன் தான் வந்து போது சிவகார்த்திகேயன் வந்தான்னா அது உங்களுக்கு வந்து நீங்க தாத்தா உங்களுக்கு வந்து சம்பாரிச்சு வச்சதுக்கு நீங்க கொடுக்குற பரிசுகள். ஒரு சிவகார்த்திகேயனுக்கு பயந்து போச்சா திமுக? ஒரு சிவகார்த்திகேயனுக்கு தான் பயப்படணுமா? சிவகார்த்திகேயனே பயப்பட்டா அப்ப விஜய்க்கு நீங்க எவ்வளவு பயப்படுவீங்க? தயவு செஞ்சு இப்பயும் சொல்றேன், உங்கள்கிட்ட கெஞ்சி கேட்கறேன், தயவு செஞ்சு அந்த டைட்டிலை மாத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
இப்போ பண்ண முடியுமா?
எப்பயும் பண்ணலாங்க.
ஆனால் இப்போ இந்த படத்தை வந்து அவங்க பொங்கல் ரிலீஸ்க்கு, அவங்க பொங்கல் ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ணுற ஐடியால இல்லை, வேற ஒரு டேட் தான் இருந்தது.
ம்
இப்போது விஜயை இவங்க வந்து தாக்கணுன்றதுக்காக ஒரு வேளை இந்த பொங்கல் ரிலீஸில் பராசக்தியை சேர்த்துருக்குறாங்களோ?
கண்டிப்பா எனக்கு அந்த பராசக்தி கில்லின் டைட்டில் வச்சு ரிலீஸ் பண்ணுங்க. இப்போ நான் வந்து உட்காந்து பேசிட்டு இருக்கேன்னா நீங்க யாருன்னு நினைச்சீங்க என்னைய? நீங்க என்னை யாருன்னு நினைச்சீங்க?
டைரக்டர் நினைச்சேன்.
டைரக்டரு. அது சும்மா. ஆமா, நான் வந்து கடவுள். அது மாதிரி.
நானும் ஒரு கடவுள் தான். ஒரு கடவுள் இன்னொரு கடவுள் கிட்ட பேசி கொண்டிருக்கிறது.
Okay, super. ஆஹா, வேவுக்கு வந்துட்டீங்க பார்த்தீங்களா? என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ரெண்டு பைத்தியம் உட்காந்து பேசிட்டு இருக்குது கம்யூனிட்டிங்க. ஆனா நம்ம ரெண்டு பைத்தியத்தையும் மூணாவது ஒரு பைத்தியம் பார்த்து கமெண்ட் போடுத, அது எவ்வளவு பெரிய பைத்தியம். விஜயோட வெற்றியை நீங்க அமுக்கணும் அப்படின்னு சொல்லி திட்டம் போட ஆரம்பிச்சீங்கன்னா நீங்க தோக்க போறீங்கன்னு அர்த்தம். ஆமா, அவர் பாட்டுக்கு தனியா வந்து அவர் மோட்டை மட்டும் அவருக்கு போட்டுட்டு போயிடுவார். அவர் வீட்டுல அவர் பொண்டாட்டி போடாதுங்க அவருக்கு ஓட்டு, சத்தியமாங்க. ஆமா, அவர் வீட்லயே அவர் வீட்டுல போய் ஓட்டு விழுவாது, அப்புறம் கிட்ட வெளியில இருந்து ஓட்டு விழுவாரு. இதே யோசிக்க மாட்டேங்கிறீங்க.
பார்க்கலாங்க 2026 அவர் எவ்வளோ ஓட்டு வாங்குறாரு.
சீரியஸாங்க. வேணும்னா ஒரு ஓட்டு விழுவலாம், த்ரிஷா ஓட்டு ஓடுனா அவருக்கு விழுவலாம். மற்ற எந்த ஓட்டும் எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு இல்லை.
நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இடையே இணைஞ்சிருக்கிறவங்க இயக்குனர் நந்தவனம் நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ இப்போ ரீசெண்ட் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா, சிவகார்த்திகேயனுடைய மெட்ராசி படம் வந்து பெரிய அளவில் இது மദ്രാசி வந்து பெரிய அளவில் கலெக்ஷன் கொடுக்கலன்னு ஒரு பக்கம் இருந்தாலும், இல்லை இவ்வளோ கோடி வந்துருச்சு அவ்வளோ கோடி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
மதராசி
ஆனால் அந்த பிஸ்னஸ் எதிர்பார்த்த அளவு இல்லைன்றது உண்மை அப்படின்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இந்த நிலையில் இப்போ வந்து 2026 பொங்கல் ரிலீஸ்க்கு வந்து சிவகார்த்திகேயன் ஜாயின் பண்ணியிருக்கிறாரு. அதுவும் ஜனநாயகன் படத்தோடையும் போட்டி போட போறாரு அப்படின்றாங்க.
அந்த படம் பேர்
பராசக்தி.
பராசக்தி.
ஸோ
பார்த்தீங்களா? ஒரு அமரன் அப்படிங்கிறது ஒரு பழைய டைட்டில். மதராசிங்கிறதே ஒரு அர்ஜுன் படத்தோட டைட்டில், அதுவும் பழைய டைட்டில். புரியுதுங்களா? பராசக்தியும் பழைய டைட்டில். ஸோ உங்களுக்கு பழசுங்கிறது பிடிக்குது. புதுசாக ஃபீல் பண்ணுங்களேன்டா. புதுசான சிந்தனை உங்கள்கிட்ட கிடையாதா? யோசிக்க மாட்டீங்களா? நீங்களாம் தற்குறியா? ஒரு புதிய புதிய உருவாக்கங்களை உருவாக்குங்களேன். ஒரு புதுசான டைட்டில் கொடுங்களேன். நீங்கள்
இல்லை, இதுவும் ஒரு விதமான ஒரு பாலிடிக்ஸ்ன்னு எடுத்துக்கலாமா? அதாவது பழைய படம் இப்போ போட்டோம்னா பராசக்தின்னு ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு கூகுளில் வந்தது, இப்போ இந்த படத்தினுடைய வருது. இப்போ அதை வந்து அப்படியே மறைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தானே ஆகுது.
எனக்கு என்னன்னா, நான் நிறையா டைம் இதை ஆதங்கப்பட்டு பேசியிருக்கேன்.
ம்
உங்களுக்கு நீங்கள் இப்போ மதராசியை வச்சிங்க, அர்ஜுனோட படம் தான் மதராசின்னு நிறைய பேருக்கு தெரியாது.
ம் ஆமாம்.
நிறைய பேருக்கு அர்ஜுன் ஏற்கனவே நடித்த ஒரு படம் தான் அது, அந்த படத்தோட டைட்டில்னு நிறைய பேருக்கு தெரியாது. அமரன் தெரியும், கார்த்திக் நடித்தது அப்படின்னு.
ம் கார்த்திக்.
ஆனால் பராசக்திங்கிறது நீங்கள் எவ்வளவு, அதாவது என்ன சொல்கிறது, நாட்டு மக்களையும் அந்த பணத்துக்கு ஆசைப்பட்ட ஒரு குரூப் இருக்கானுங்க.
ம்
எது? கலைஞர் அந்த குரூப் இருக்காங்களே. ஆமாம், அவரு பணத்துக்கு ஆசைப்படலை.
ஐ மீன் அவர் அதை எதிர்த்து அதில் நிறைய நல்ல நல்ல
ஆஹா, கலைஞரின் பராசக்தி அதுதான் இன்ன வரைக்கும்.
ஆமாம் கலைஞர். எஸ்,
ஆனால் இவன் எப்படிப்பட்டவங்க பாருங்க, அந்த குரூப்பு அவங்க வீட்டிலே உட்காந்து அவங்க பேரையே எடுத்துக்கிறாங்க.
ரெட் ஜெயண்ட் தான் வந்து இது பண்றாங்க.
புரியுதுங்களா? அதான் சொல்கிறேன். இது வந்து எவ்வளவு பெரிய, அதாவது இதெல்லாம் இதுதான் கேம். அதாவது கூட இருந்தே குழி பறிச்சுட்டு போறதுன்னு இருக்கு இல்லையா? அதாவது நம்பி வீட்டுக்குள்ளார உட்காந்து விட்டா அப்புறம் நம்ம பொண்டாட்டி கூட்டிகிட்டு வருவாங்கிற ஒரு விஷயம் இருக்கு தெரியுமா? அது மாதிரி தான் இதை நடத்திருக்கீங்க. அதானே சம்ம. நீங்கள் கம்பேரிசன் பார்த்துக்கிட்டிங்கன்னா, அதாவது அதுவும் இதுவும் ஒரே சம்பந்தம் தான். உங்களுக்கு வந்து பராசக்திங்கிறது அது சிவாஜி படம் கிடையாது, சிவாஜியோட அறிமுக படம்.
கலைஞர்
சிவாஜிக்கு அதுக்கு முன்னால் சூப்பர் ஸ்டாராக இருந்தாலாம் கிடையாது. அந்த படத்தில் ஒரு ஸ்டார் ஆனார், அவ்வளவுதான். புரியுதுங்களா? அதுக்கு முன்னால் அதில் அந்த படம் யாருக்காக பார்க்க வந்தாங்க அப்படின்னா கலைஞரின் பராசக்தி.
கலைஞருடைய எழுத்துக்காக
அடுத்தாப்புல கூகுளில் போயிட்டு இன்னும் அடுத்தாப்புல ஃபியூச்சரில் இருக்க போகிறது டேட்டா தான். டேட்டா வச்சு தான் வாழ்க்கை. அந்த டேட்டாவில் வந்து பராசக்தின்னு தட்டினா அங்கே கலைஞரும் ஒரு சிவாஜி கணேசன் தான் வந்து போது சிவகார்த்திகேயன் வந்தான்னா அது உங்களுக்கு வந்து நீங்கள் தாத்தா உங்களுக்கு வந்து சம்பாரித்து வச்சதுக்கு நீங்கள் கொடுக்குற பரிசுகள். இந்த பேர பிள்ளைங்க இருக்காங்களே, அவ்வளவு நல்லவங்களா இருக்காங்க. சீரியஸாங்க, அவ்வளவுலாம் நமக்கே இவ்வளோ ஆதங்கப்படுறோமே. ஆக்சுவலாக என்ன சொல்கிறது, ஓகே, நம்ம அந்த கட்சிக்குள்ளார எந்த அளவுக்கு அப்படிங்கிறதெல்லாம் அதெல்லாம் பழைய கதை, அதெல்லாம் விட்டுருவோம்.
அது
நமக்கே இவ்வளோ ஆதங்கப்படுறோம்.
ஆக்சுவலாக எனக்கு கலைஞர் பேர் வச்சார். என்னோட பேர் வந்து கரிகாலன், அவர் வச்ச பேர். ஆமாம், அதெல்லாம் வேற. இவ்வளோ ஆதங்கப்படுற விஷயம் இருக்குது. இந்த விஷயத்துக்காக நான் கொதிக்கிறேன். அவரை ஏன்டா நீங்கள் அழிக்கிறீங்க, அவரை ஏன்டா மறைக்கிறீங்க அப்படின்னு. ஒரு பேர் வச்சதுக்கே அவர் மேலே இவ்வளவு எமோஷன்ஸ், ஒரு பாண்டிங் அப்படியெல்லாம் இருக்குது. பெத்து வளர்த்து உங்களுக்கு சொத்து சேர்த்து வச்சு அரசியல் கொடுத்து எல்லாத்தையும் கொடுத்துட்டு போனதுக்கு நீங்கள் இதை நடத்துறீங்கன்னா புரியல எனக்கு. அவன் அது வந்து
ஆக்சுவலா அவங்க ஸ்டபனா நின்று இருக்கணும்ல, அந்த பேர் கொடுக்காம.
ஏய் அப்படின்னா அவ்வளோதான். அதை ஏய் அப்படின்னா அது அந்த அரசியல் நடத்தணும். எவன் வேணுமாலும் எதை வேணுமாலும் வச்சுக்கலாம்னா நீங்க என்னத்தை அப்போ நீங்க வந்து ஒரு சிவகார்த்திகேயனுக்கு பயந்து போச்சா திமுக? ஒரு சிவகார்த்திகேயனுக்கு தான் பயப்படணுமா? சிவகார்த்திகேயனே பயப்பட்டா அப்ப விஜய்க்கு நீங்க எவ்வளவு பயப்படுவீங்க? புரியுதுங்களா? ஒரு ரொம்ப ஆதங்கப்பட்டு பேசுறேங்க நான் இந்த விஷயத்துல. இன்ன வரைக்கும் அந்த டைட்டில் வந்து வாபஸ் வாங்கிட்டோம்னு இன்ன வரைக்கும் வரல. நான் கிட்டத்தட்ட ஒரு வருஷமா இதை பேசிட்டு இருக்கேன். அவனுங்க எப்போ டைட்டில் விட்டானுங்களோ அப்பையிலேருந்து இதை பேசிட்டு இருக்கேன். இன்ன வரைக்கும் ஒரு அண்ணா அறிவாலயத்தில் இருக்கிற கொடி கிழிஞ்சுதுன்னு சொல்லியிருந்தேன், கொடியை மாத்திட்டாங்க. ஒரு பேட்டி நம்ம சொல்ற செயல்கள் நடைமுறைக்கு வருதுங்கிறது நமக்கு தெரியுது. அப்ப இன்ன வரைக்கும் ஏன் பேரை மட்டும் மாத்தாம இருக்கீங்க? அவ்வளவுக்கு உங்களுக்கு பணம் முக்கியமா? அவ்வளவு பணம் சம்பாரிச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க? எனக்கு புரியல. தயவு செஞ்சு இப்பயும் சொல்றேன், உங்கள்கிட்ட கெஞ்சி கேட்குறேன், தயவு செஞ்சு அந்த டைட்டிலை மாத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணணும்.
இப்போ பண்ண முடியுமா?
எப்பயும் பண்ணலாங்க, எப்பயும் பண்ணலாம், எப்பயும் பண்ணலாம். ஒரு படம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா தான், ரிலீஸ் ஆகிற முன்னால வரைக்கும் பண்ணாதான் அது சரி. ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பண்ணுறப்ப அந்த படம் அடுத்தாப்புல இருக்கிற கிட்ஸுக்கு நீங்கள் பராசக்தின்னு டைப் பண்ணீங்கன்னா சிவகார்த்திகேயன் படம் தான் வந்துடும்.
சிவகார்த்திகேயன் தான் கண்டிப்பா வரும்.
சிவகார்த்திகேயன் தான் வந்து நிற்கும். இன்னைக்கு இருக்கிற இன்னைக்கு நிறையா பேருக்கு இன்னைக்கு இருக்கிற அந்த என்ன சொல்றது, இந்த 2K கிட்ஸ்லேயே அது பேர்லாம் ஜென் கிட்ஸ் அந்த மாதிரிலாம் பேர் வச்சிட்டாங்க.
ஜென்சி கிட்ஸ்
இந்த கம்யூனிட்டிங்க யாருக்குமே அந்த பராசக்தியை பற்றி தெரியாது, அதில் இருக்கிற டயலாக் பற்றியும் தெரியாது. புரியுதுங்களா?
அந்த படம் என்ன கருத்து கொண்ட படம்னு புரியாது.
அதான் சொல்கிறேன். அது வந்து சமுதாயத்துக்கு அது அந்த படம் ஏற்படுத்தின விளைவுகள் பற்றி இங்கே எவனுக்குமே தெரியாது. அது அவ்வளோ பெரிய ஒரு புரட்சிகரமான ஒரு விஷயத்தை தமிழ் சினிமாக்குள்ளாரையும் சரி, தமிழ்நாட்டிலையும் சரி, அவங்களோட அரசியல் வளர்ச்சிக்கும் அந்த படம் அவ்வளோ உறுதுணையாக இருந்தது. அவ்வளோ டயலாக்குகள், அந்த டயலாக்கெல்லாம் கேட்டு இருந்த எனக்கு புரியல. அது திருப்பி திருப்பி அதை ரொம்ப ஆதங்கப்பட வேண்டியதாகவே இருக்குது. ஆமாம்,
ஆனா இப்போ இந்த படத்தை வந்து அவங்க பொங்கல் ரிலீஸ்க்கு, அவங்க பொங்கல் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்ற ஐடியால இல்லை, வேற ஒரு டேட் தான் இருந்தது.
ம்,
இப்போ விஜயை இவங்க வந்து தாக்கணுன்றதுக்காக ஒரு வேளை இந்த பொங்கல் ரிலீஸ்ல பராசக்தியை சேர்த்துருக்குறாங்களோ?
கண்டிப்பாக எனக்கு அந்த பராசக்தி கில்லின்னு டைட்டில் வச்சு ரிலீஸ் பண்ணுங்க. ஜனநாயகம் ஜெயிக்குதா, கில்லி ஜெயிக்குதா? கில்லி ரீ ரிலீஸ். எது? சிவகார்த்திகேயன் நடிச்ச கில்லி ரீ ரிலீஸ். அப்போ கில்லிக்கு ஆடியன்ஸ் கிடைப்பானா, ஜனநாயகத்துக்கு கிடைப்பானா?
<laughs> இப்படி என்ன வாயடைக்க வச்சுட்டீங்களே.
இல்லைங்க, அதானே அப்படிதானே இருக்கணும், அதானே முறை. இவர் என்னத்தை சாதிச்சு கிழிச்சிட்டாரு? நீங்க பராசக்தியை ஒரு கலைஞரை மறைக்கிறீங்க, ஒரு சிவாஜி கணேசனை மறைக்கிறீங்கன்னா ஏன் கில்லின்னு பேர் வச்சு விஜயை மறைக்க கூடாதா? விஜய் பெரிய ஆள், அப்போ பெரிய மனுஷனை நீங்க பாக்குறீங்க. அடுத்தாப்புல ஆட்சிக்கு வந்தாருன்னா அடுத்த துணை முதலமைச்சர் நாம ஆயிடுவோம் அப்படின்னு நீங்க கனவு காண்றீங்க. அவரே முதலமைச்சர் கனவுல தான் வாழ்ந்துட்டு இருக்காரு, அது இவனுக்கு தெரிய மாட்டேங்குது. சீரியஸாங்க. ஐயையோ, நான் என்னமோ விளையாட்டுக்கு பேசுறது மாதிரியே நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆமா, இவங்க வந்து ஒண்ணுமே இல்லை. ஆமா, இப்ப நான் வந்து உட்காந்து பேசிட்டு இருக்கேன்னா நீங்க யாருன்னு நினைச்சீங்க என்னைய? நீங்க என்னை யாருன்னு நினைச்சீங்க?
டைரக்டர் நினைச்சேன்.
டைரக்டரு. அது சும்மா. ஆமா, நான் வந்து கடவுள். சீரியஸா. நீங்க இப்போ கடவுள்கிட்ட தான் பேசிட்டு இருக்கீங்க. நீங்க என்னை இயேசுவா நினைச்சீங்கன்னா நான் இயேசு. நீங்க என்னை பெருமாளா நினைச்சீங்கன்னா நான் பெருமாள். நீங்க என்னை அனுமாரா நினைச்சீங்கன்னா நான் அனுமார். புரியுதுங்களா? என்னை நீங்க நாயா பைரவாவா நினைச்சா நான் பைரவா. ஆமா, அல்லாஹ் உருவம் கிடையாது, அதனால அல்லாஹ் விட்டுருவோம் சொல்றேன். அது மாதிரி
நானும் ஒரு கடவுள் தான். ஒரு கடவுள் இன்னொரு கடவுள் கிட்ட பேசி கொண்டிருக்கிறது.
ஓகே, சூப்பர். ஆஹா, வேவுக்கு வந்துட்டீங்க பார்த்தீங்களா? என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ரெண்டு பைத்தியம் உட்காந்து பேசிட்டு இருக்குது கம்யூனிட்டிங்க. ஆனா நம்ம ரெண்டு பைத்தியத்தையும் மூணாவது ஒரு பைத்தியம் பார்த்து கமெண்ட் போடுத, அது எவ்வளவு பெரிய பைத்தியம்?
என்னையே
இல்லை இல்லைங்க, நம்ம பைத்தியம் இல்லை, பைத்தியக்காரர்களை பத்தி நாம பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
சீரியஸா.
ஸோ இது ஜனநாயகனுக்கு ஏதாவது பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுமா பராசக்தி வர்றதுனால?
ஏங்க, எங்கேயுமே நம்ம அது மாதிரிலாம் கிடையாதுங்க. படம் நல்லா இருந்தால் தான் ஓட போகுதுங்க.
அது சிவகார்த்திகேயன் படமா இருந்தாலும் சரி, இல்லை விஜய் படமா இருந்தாலும் சரி.
அது எவன் நடித்தாலும், ஆமாம், அது விஜய் படமாக இருந்தாலும் சரி, சிவகார்த்திகேயன் படமாக இருந்தாலும் படம் நல்லா இருந்தால் தான் ஓட போகுது.
இல்லை, ஏன்னா ரெட் ஜெயண்ட் டான் பிக்சர்ஸ்ன்றதுனால அவங்களுடைய டார்கெட் அவங்க ஜனநாயகனுடைய ஸ்க்ரீன்ஸை கம்மி பண்ணணும், அவங்களுடைய எல்லா விதத்துலையும் கம்மி பண்ணணுன்றதுக்காக தான் இப்போ இது ரேஸில் சேர்த்துருக்காங்க அப்படின்னு மாதிரி பல பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஒரு விஷயங்க, நீங்கள் வந்து எல்லாத்தையும் நீங்கள் லாக் பண்ணி வச்சுக்கலாம், புரியுதுங்களா? படம் நல்லா இருந்ததுன்னா யூடியூப்லேயே அந்த வசூல் கொடுத்துரும், உண்டா இல்லையா? நீங்கள் நார்மலாக ஒரு யூடியூப்பில் ரிலீஸ் பண்ணாவே படம் நல்லா இருந்ததுன்னா நீங்கள் தரமான சம்பவத்தை நீங்கள் எங்கே வச்சுருந்தாலும் அதோட வேல்யூ அங்கே இருக்கும். நீங்கள் தரம் இல்லாமல் நீங்கள் பூட்டு போட்டு லாக் பண்ணி எல்லாத்தையும் வச்சுக்கிட்டாலும் நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க, நீங்கள் தான் சொல்லிக்கணும். எனக்கு தெரியுமா, நீங்கள் பல நிறையா சினிமா கம்பெனி சினிமா படம் எடுத்து முடித்தவனுங்க நாலாவது நாள் சக்ஸஸ் மீட் கொண்டாடுவாங்க.
நாலாவது நாளா?
ஆ ஆ பாருங்க, பார்த்தீங்களா?
அதான் ரெண்டாவது நாள் மூணாவது நாள்
நான் எவ்வளோ பின்னடைவில் இருக்கேன்னு அப்டேட்ல இல்லை பாருங்க, நீங்கள் வெரி அப்டேட்டில் இருக்கீங்க. ஆமாம், வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகி சாயந்தரமே சக்ஸஸ் மீட்டு.
வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை படம் ரிலீஸ் ஆச்சுன்னா சனி ஞாயிறுலயே வந்து சக்ஸஸ் மீட் வைக்கிறாங்க.
பாருங்க, அப்போ சக்ஸஸ்ங்கிறது எது வரைக்கும் இருக்குது பாருங்க.
அந்த ரேஞ்சுக்கு. அதனால இவங்களை வந்து சீரியஸாக சொல்கிறேன், ஜனநாயகமும் சக்ஸஸ் தான், என்ன பராசக்தியாக இருக்கிற கில்லியும் சக்ஸஸ் தான். சீரியஸாக சக்ஸஸ் தாங்க. ஆமாம், என்ன பண்ணுறது, நம்மளை மாதிரி ஆட்கள்லாம் இருக்காங்கன்னா இவங்க சக்ஸஸ்ன்னு சொன்னால் ஆமாங்கய்யா சக்ஸஸ் தான் ஐயா. ஆமாம், நம்ம எல்லாருமே ஆமாஞ்சாமி போடுற கூட்டம் ஆயிட்டோங்க. நம்மெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, இந்த அடிமைகள் அப்படிம்பாங்கல்ல, வெள்ளைக்காரன் அடிமை, வெள்ளைக்காரன் நம்மளை அடிமையாக இருந்துட்டு அவன் போனதுக்கப்புறம் நம்ம சுதந்திரம் ஆயிட்டோம்னு நினச்சிட்டு இருக்காங்க. எந்த கம்யூனிட்டியும் சுதந்திரம்லாம் ஆயிரல. ஆமாம், அப்போ அவங்கள்ட்ட அடிமையாக இருந்தோம்.
ஹேண்ட் ஓவர் கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க.
ஆமாம், இப்போ இவங்கள்ட்ட அடிமையாக இருக்கோம். அவ்வளோதான் வித்தியாசம். நம்ம அதிகமாகலாம் திங்க் பண்ணி ஆஹா நான் சுதந்திரம் ஆயிட்டேன் தெரியுமா.
இல்ல இப்போ வந்து சிவகார்த்திகேயன் வந்து அடுத்த விஜயோட இடத்த பிடிக்கிறக்கூடிய ஆளு அப்படின்ற மாதிரி எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. அது கன்ஃபார்ம் பண்றதுக்கு ஜனநாயகன் விட இது பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் அதிகமாக வாங்கியிருக்கு சொல்லி அந்த ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணணுன்றதுக்காக கூட பண்றாங்களோ ரெட் ஜெயிண்ட்.
ஒரு விஷயங்க, அதாவது ஒரு விஷயம், விஜயை நீங்கள் விஜயோட வெற்றியை நீங்கள் அமுக்கணும் அப்படின்னு சொல்லி திட்டம் போட ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் தோக்க போகிறீங்கன்னு அர்த்தம். நீங்கள் பாட்டுக்கு சைலண்ட்டாக விட்டாவே விஜய் தோத்துருவார். புரியுதுங்களா? ஏன்னா விஜய்கிட்ட இருக்கிற ஸ்டஃப் அவ்வளோதான். நீங்களாக கூட்டமாக சேர்ந்து அவனை நீங்கள் எதிரியாக பார்க்க ஆரம்பிக்கிறப்ப அந்த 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 எலிஜிபிலிட்டியே இல்லாத ஆள் அந்த கேரக்டர். புரியுதுங்களா? உண்மையிலே சீரியஸாங்க.
ஓகே,
என்ன அதாவது ஒருத்தன் நடந்து வர்றான், ஏய் நம்மளை அடிக்க போறான்டா, நம்மளா உஷாரா இருக்கணும்டா அப்படின்னு இங்க இருக்கிறவன் துப்பாக்கி கத்தி கடப்பாரெல்லாம் தூக்கி நின்றுட்டு இருந்தான்னா வர்றவனுக்கு கூட்டம் சேருமா சேராதா? ம், நீங்க பாட்டுக்கு அமைதியா நின்றுட்டு இருந்தீங்கன்னா வரவனுக்கு எவனும் சேர மாட்டான்.
சரி
ஆமா, அவர் பாட்டுக்கு தனியா வந்து அவர் மோட்டை மட்டும் அவருக்கு போட்டுட்டு போயிடுவார். அவர் வீட்டில் அவர் பொண்டாட்டி போடாதுங்க அவருக்கு ஓட்டு, சத்தியமாங்க. ஆமா, அவர் வீட்லயே அவர் வீட்டில் போய் ஓட்டு விழுவாது, அப்புறம் எங்கிட்டு வெளியில இருந்து ஓட்டு விழுவாரு. இதே யோசிக்க மாட்டேங்கிறீங்க சீரியஸாங்க.
பார்க்கலாங்க. 2026ல அவர் எவ்வளவு ஓட்டு வாங்குறாருன்னு பார்க்கலாம்.
வேணும்னா ஒரு ஓட்டு விழுவலாம், த்ரிஷா ஓட்டு ஓடுனா அவருக்கு விழுவலாம், மற்ற எந்த ஓட்டும் எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு இல்லை. ஆமா, இந்த அணில் குஞ்சுங்கிறதுலாம், இந்த எலி குஞ்செல்லாம் இன்னும் எலிஜிபிலிட்டி இல்லாமல் இருக்குது. சீரியஸா எலிஜிபிலிட்டி, ஓட்டு எலிஜிபிலிட்டி இல்லை.
அதான் 26ல எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் பார்க்கலாம் எவ்வளவு பர்சன்டேஜ் ஓட்டு வருதுன்ட்டு.
ஐயோ, நான்
அவர் வெற்றி பெறாரா இல்லையான்றது அடுத்த கதை.
ஏங்க இது என்ன தெரியுமா இருக்கு?
எவ்வளவு பர்சன்டேஜ், வெறும் ஒரு ஓட்டு நீங்க எல்லாம் எவ்வளவு வருதுன்னு பார்க்கலாம்.
ஆஹா, ஓட்டப்பந்தயத்தில் ஓட்டப்பந்தயம் ஓட்டுனாங்கன்னா ப்ரைஸ் வாங்குறான் இல்லையா, அவன் தான் வெற்றியாளன். கலந்துக்கிட்டவன்லாம் வெற்றியாளன்னு சொல்றதுங்கிறது
இப்ப நீங்க தானே சொன்னீங்க அவர் ஓட்டை தவிர்த்து வேற எதுவும் ஓட்டு வராதுன்றதுக்காக ஓட்டு வரும் அவருக்கு அப்படின்றது தான் சொல்லும்.
அதை தான் சொல்கிறேன். கலந்துக்கிட்ட நீங்கள் அதாவது கலந்துக்கிட்டவனே வெற்றியாளன்னு நீங்கள் சொல்லக்கூடாதுங்கிறேன். புரியுதுங்களா?
என்ன முதல்ல அப்படி பேசினா இப்படி பேசினாலாம் இல்லைங்க.
அதாவது இப்படி பேசினா இப்படி, அப்படி பேசினா அப்படி.
நான் எப்போதும் ஒரே மாதிரி தான் பேசிகிட்டு இருக்கேன். நான் இவனுக்கு என்ன சொல்கிறது, உண்மையிலேயே என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு சக்ஸஸான விஷயம் என்ன தெரியுமா? அதே மீடியாவில இருந்து அவங்கள பற்றி பேசுறது இருக்குல்ல, அது ஹைலைட்டு. எல்லா கம்யூனிட்டியும் வேற மீடியாவில இருந்து பேசிகிட்டு இருக்கான். சீரியஸா நான் அவன் மீடியாவில் உட்காந்துட்டு அவனை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். ஆமாம், இது எவ்வளோ பெரிய ட்ராபேக் தெரியுமா எனக்கு? ஆக்சுவலாக நான் இந்த தமிழ் சினிமாவை நம்பலை. கொய்யால நான் ஹாலிவுட்டில் படம் பண்ண போகிறேன்டா அப்படின்னா இவங்க காமெடியாக நினைப்பாங்க. ஆனால் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இதுக்கு முன்னால் நான் எடுத்த இதுவும் ஆஸ்திரேலியாவில் தான் போய் எடுத்தேன், இந்தியாவில் எடுக்கல. என்னோட படத்தோட ஷூட் எல்லாமே ஃபாரினில் தான் எடுத்துகிட்டு இருக்கேன்.
ம்.
ஆமாம், அதனால இது விளையாட்டுக்கு சொல்ல, என்னோட டார்கெட்டு இங்கே இருக்கிறவனுக்கு கிடையாது. அதனால இங்கே இருக்கிறவன்கிட்ட நான் யார்கிட்டையும் நான் சோப் போடணுமோ, நைஸ் வைக்கணுமோ, காக்கா பிடிக்கணுமோ, இப்படி இப்படி அவசியமே இவனுங்கள்ட்ட எனக்கு தேவையில்லையே. ஆமாம், நான் ஃப்ராங்காக எனக்கு தெரிஞ்சதை எனக்கு தெரிஞ்சதையும் நான் நம்புறதையும் நான் பேசிட்டு போகிறதுல என்ன தப்பு இருக்குது? ஆமாம், எனக்கு தெரிஞ்சு நான் உண்மையை பேசுகிறேங்கிற நம்பிக்கையில் நான் பேசுகிறேன். நான் ஏதாவது தப்பாக பேசியிருக்கேன்னா
உங்க பாயிண்ட் ஆஃப் வியூ நீங்க பேசுறீங்க.
அப்போ அவன் பாயிண்ட் ஆஃப் வியூ நியாயம் இருக்குது.
அஃப்கோர்ஸ் எஸ், எல்லாருக்குமே அவங்க சைடு ஒரு நியாயம் இருக்கும்ல.
தப்பை எவனுமே ஒத்துக்க மாட்டான்.
ஏட்டிக்கு போட்டியா விவாத மேடையில அதானே நடக்குது கடைசி வரைக்கும்.
ஆமாம், இவன் விவாதா மேடம், நீங்கள் வேற அதை ஞாபகப்படுத்த. இவங்க எல்லாம் என்னமோ அருவிஜி மாதிரியும் அரிஸ்டாட்டிலும் புளுட்டோஸும் உட்காந்துருக்கிறது மாதிரி கம்யூனிட்டிங்க. சோத்துக்கு வழி இல்லாமல் அங்கே ஒரு 3000 ரூபா வாங்கிக்கிட்டு எல்லாம் இது அந்த அந்த கட்டத்துக்குள்ளார உட்காந்துக்கிட்டு பெரிய அறிவுஜீவி மாதிரி பேசுறது. அவ்வளோ அறிவுஜீவி மாதிரியா இருந்ததுன்னா நாட்டுக்கு போய் உட்காந்து அங்கே நல்லது சொல்லுங்கடா. அங்கே போய் அவனுக்கு எவன் ஆட்சி நடத்தினா அவனுக்கு மனு போட்டு லெட்டர் கொடுத்து அது மாதிரி பண்ணுங்க. இல்லாட்டினா அவன் பக்கத்தில் போய் உட்காந்து என்ன சொல்லணுமோ சொல்லுங்களேன். ஆமாம், இங்கே வந்து நாங்கள் மூத்த பத்திரிகையாளராக நாங்கள் என்ன சொல்கிறோம் என்றால், நாங்கள் அரசியலில் இத்தனை வருடம் இருந்த அனுபவத்தில் நாங்கள் என்ன சொல்கிறோம். நீ இத்தனை அனுபவத்தில் இருந்து என்ன மயிரை கிழிச்ச நீ? ஆமாம், சீரியஸா அவன் வீட்டுக்குள்ளார நுழையிறப்ப அவன் வீட்டு நாய் அவனை குலைக்குங்க. சீரியஸா? ஆமாம், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவன் வீட்டு நாய் அவனை குலைக்கும். அப்போ பார்த்துக்குங்க அவனுக்கு எவ்வளோ மரியாதை இருக்குன்னா அவன் வீட்டில்.
அது ஒரு பாசத்தோட பண்றதா இருக்கும்.
ஆமாம், ஐயோ ஐயோ,
ஸோ ஜனநாயகத்தை வந்து பராசக்தி பீட் பண்ணுமா பண்ணாதா அப்படின்றது உங்களுடைய பார்வை என்ன?
ஜனநாயகன் கில்லி அப்படி சொல்லுங்க.
பராசக்தின்ற பேரை கூட நீங்க சொல்ல விருப்பப்படல.
ஆமாம், அது ரொம்ப தற்குறியான அவனுங்க தற்குறியாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்கிற இடத்துல இருக்கிறப்ப நம்மளும் அதே விஷயத்த நம்மளும் திருப்பி அந்த இடத்துல அவங்க வச்ச இடத்துல நம்ம நிற்கக்கூடாதுங்க.
பட் ஆனா நான் சொன்னது அது பாலிடிக்ஸ் அப்படின்றது அது கரெக்டுன்னு நினைக்கிறீங்களா, தப்புன்னு நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, சும்மா அதெல்லாம் சும்மா அதெல்லாம் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது.
இல்லை, சும்மா டேட்டுக்காக ரிலீஸ் பண்றாங்க, லாங் வீக்கெண்ட் லீவா இருக்குது அப்படின்னு தான்.
பாலிடிக்ஸ் சும்மா அதாவது இல்லை அதாவது என்னன்னா சினிமாவில் ஒரு என்ன சொல்கிறது, சினிமாவில் ஒரு விஜய் வந்து அதை விட்டுட்டு ட்ராவல் பண்ணிட்டார்.
மற்றபடி அவரை டார்கெட் பண்ணிடல.
அடுத்தாப்புல சிவகார்த்திகேயனோட டேட்டெல்லாம் பெரிய பெரிய ப்ரொடியூசர்ஸ் வாங்கி வச்சுருக்காங்க. அந்த மார்க்கெட் குறையாமல் இருக்கணுங்கிறதுக்காக இவங்க அந்த பில்டப் கொடுக்கறது தான். மற்றபடியெல்லாம் வேறு எதுவுமே கிடையாது.
ஆனா இப்ப விஜய் இடத்தை இவர் தான் பிடிக்க போறாருன்றாங்களே, இவருக்கு முன்னாடி தனுஷ் இருக்கிறாங்க.
ஏங்க ஒரு விஷயம் இவர் பிடிக்கிறாரு பிடிக்கிறாரு அப்படிலாம் கிடையாதுங்க. ஒரு விஷயம் என்னங்க, நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கங்க.
எம்கேடி தியாகராஜ பாகவதர், அதுக்கப்புறம் எம்ஜிஆர், அதுக்கப்புறம் ரஜினிகாந்த்.
ம்.
ஒரு ரஜினிகாந்துக்கு அப்புறம் விஜயா அஜித்தாங்கிற இன்ன வரைக்கும் அந்த கன்க்ளூஷன் இருந்துக்கிட்டே இருக்குது.
போயிட்டே இருக்கும்.
புரியுதுங்களா? அடுத்தாப்புல என்ன அப்படிங்கிறப்ப சிம்புவா தனுஷா அப்படிங்கலாம். இது வந்து அதாவது இங்கே எது நிரந்தரம் அப்படின்னா டெத்து மட்டும்தான் நிரந்தரம், மற்றது எல்லாமே தற்காலிகம்தான். புரியுதுங்களா? இவங்க சாவாங்கிறது எனக்கு தெரியும். சீரியஸாக நானும் சாவேன், அது எனக்கும் தெரியும். ஆமாம், அது மட்டும் உண்மை.
ஸோ
ஆனால் இவங்க வெற்றியாளரை இவரு ஒன்றா நம்பரு, இவரு ரெண்டாம் நம்பரு, இவரு மூணாம் நம்பரு அப்படின்லாம் முதல்ல இருக்கவன் சாவ மாட்டான், கடைசியாக இருக்கிறவன் செத்துருவான் அப்படின்னு எங்கேயாவது கடவுள் சொல்லி வச்சுருக்கான்?
இல்லை,
ஏதாவது அப்படி ஒரு சம்பவம் என்னைக்காவது எங்கேயாவது நடந்திருக்கு? கம்யூனிட்டி நீயும் சாவ போகிற, நானும் சாவ போகிறேன், இதில் என்ன முதல்ல என்ன கடை என்ன? ஆமாம், என்னையாவது பரவாயில்ல படுக்க வச்சு உட்கார வைப்பாங்க, உங்களையெல்லாம் நட்ட குத்தத்தில் ஒரு அடியில் இறக்கி உட்கார வச்சுருவாங்க. இன்னும் கொஞ்ச நாள்லாம் போச்சுன்னா எடை பற்றாக்குறையில் குழி நோண்டுற மிஷின் அப்படியே பம்ப் மாதிரி இறக்கிட்டு அதுக்குள்ளார நிற்க வச்சு புதைக்க வச்சுருவாங்களாம்.
இப்போ புதைக்கிறதே கிடையாது, இடம் இல்லைன்றதுனால வெறும்
ஆமாம், எரிச்சறாங்க சாமா. ஆமாம், இடம் இல்லைங்கிறதுங்க அது வேறு. புதைக்க பாருங்க என்ன பண்ணுறது, எல்லாம் பஸ்பம் ஆகிட்டு இருக்கோம். ஆமாம், எனக்கு தெரிஞ்சு ஒட்டு மொத்தமாக அந்த ஹீரோ சம்மா நாகசாமி நடத்துனாங்கல்ல, அது மாதிரி ஒரே இதில் நம்மளெல்லாம் கொண்டு போயிட்டான்னா அதை விட ஒரு பேரின்பம் இந்த உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. சீரியஸாக அப்படி ஒரு எல்லாரும் கஷ்டப்படுறாங்க. எவ்வளோ கஷ்டப்படுறோம் தெரியுமா? நாடும் நாட்டு மக்களும் எவ்வளோ கஷ்டப்படுறோம் தெரியுமா? இவங்க வந்து டிக்கெட்டு காசு ஏற்றிட்டாங்க அப்படின்னு நம்ம படம் பார்க்குறதுக்கு, அந்த படம் பார்க்குற காசை நம்ம வசூல் பண்ணுறதுக்குள்ளார நம்ம இவங்க பாட்டுக்கு ஃபஸ்ட்டு ஷோ படம் பார்த்துட்டு நம்ம 4 பேர்கிட்ட பேசினா தான் நம்ம அறிவாளியாக தெரியுது. மதராசின்னு இவங்க ரிலீஸ் பண்ணிடுறாங்க. அந்த படம் பார்க்குறதுக்கு நான் 300 ரூபா வாங்குறதுக்குள்ளார நான் படுற பாடு இருக்கே. சரி, இதில் கூட எவனாவது கூட்டிகிட்டு போய் விட்டோம்னா, அண்ணே பாப்கார்னே அப்படிங்கிறான். அந்த கம்யூனிட்டி பயலுக்கு பாப்கார்ன் வாங்கி கொடுக்கறதுக்கு நம்ம எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியிருக்கும். டிக்கெட் விலையோட பாப்கார்ன் ரேட்டு ஜாஸ்திங்க.
ஜாஸ்தி.
ஆமாம், ஆனால் அந்த பாப்கார்னு அந்த சோளக்கருது இருக்கு இல்லையா, அதை நம்ம வீட்டில் இருப்பு சட்டியில் கர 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 கரன்னு போட்டு வறுத்து எடுத்தோம்னா 2 ரூபா கூட வராதுங்க அந்த ரேஞ்சுக்குங்க. அதை வந்து எவ்வளோ தெரியுமா சொல்கிறாங்க?
300 ரூபாய்.
ஆ, ஏன்டா டேய் உங்களுக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இல்லையாடா? அதெல்லாம் பார்க்குறப்ப இந்த ஊரில் இருக்கிறதோட செத்தரலாம் உங்களுக்கு தோணுதா தோணலையா? எனக்கு மட்டும்தான் தோணுதா? இவங்களோட வாழ்கிறத விட செத்தரலான்னு எனக்குன்னு இல்லைங்க, நிறையா பேருக்கு தோணுது.
ஜனநாயகனை பற்றியும் பராசக்தியும் பற்றி பேச வந்தோம். கடைசியாக ஜனநாயகமே இப்போ எப்படி போயிட்டு இருக்குது ஒருத்தருக்கும் அப்படின்றது தான் மக்களுடைய கருத்தாக நீங்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க.
தேட்டரை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ஆ,
அண்ட் எங்கே ஆரம்பிச்சு, தனுஷ் கிட்ட இருந்து ஆரம்பிச்சு, அதுக்கப்புறமா இப்போ வந்து பட பொங்கல் ரிலீஸ் பற்றி பேசி நிறைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி, வணக்கம்.